கேரளாவில் கொள்ளையில் ஈடுபட்டுவிட்டு நாமக்கல்லில் சிக்கிய அரியானா கொள்ளையர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக தென் மாநிலங்களில் ஏடிஎம்களை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்டதாக பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். கேரள மாநிலம் திருச்சூரில் நேற்று முன்தினம் அதிகாலை 3 இடங்களில் உள்ள ஏடிஎம்களை உடைத்து ரூ. 67 லட்சத்தை கொள்ளையடித்துக் கொண்டு அரியானா மாநிலத்தைச் சேர்ந்த கொள்ளையர்கள் தப்பினார்கள். கண்டெய்னர் லாரியில் நாமக்கல் மாவட்டம் வழியாக தப்ப முயன்ற அந்த கும்பலை வெப்படை அருகே எஸ்பி ராஜேஷ்கண்ணன் தலைமையிலான போலீசார் சன்னியாசிப்பட்டி பகுதியில் மடக்கி பிடித்தனர். பின்னர் வெப்படை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றபோது இன்ஸ்பெக்டர் தவமணி, எஸ்ஐ ரஞ்சித்குமாரை தாக்கிவிட்டு கொள்ளையர்கள் தப்பிக்க முயன்றனர். இதனால் தற்காப்பிற்காக கொள்ளையர்களை நோக்கி போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தினர். இந்த துப்பாக்கி சூட்டில் கொள்ளையன் ஒருவன் கொல்லப்பட்டான். மற்றொரு கொள்ளையன் படுகாயமடைந்து கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். மேலும் கண்டெய்னர் லாரியில் பதுங்கியிருந்த 5 கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் அரியானா மாநிலம் மேவாட் பகுதியைச் சேர்ந்த கொள்ளையர்கள் என்றும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா என தென் மாநிலங்கள் முழுவதும் 15 இடங்களில் ஏடிஎம்களை உடைத்து கொள்ளையில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. கேரளா மற்றும் ஆந்திர மாநில போலீசார் வெப்படை வந்து கைதான கொள்ளையர்களிடம் தனியாக விசாரணை நடத்தினர். இதையடுத்து வெப்படை போலீசார் கைதான 6 பேர் மீதும் கொலை முயற்சி, பயங்கர ஆயுதங்கள் வைத்திருத்தல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பொது சொத்திற்கு சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் இருக்கும் கொள்ளையனை தவிர மற்ற 5 பேர்களிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த விசாரணையில் அவர்கள் பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளனர். அது பற்றி காவல்துறை கூறிய தகவலில், அரியானாவில் ஏடிஎம்களை உடைத்து கொள்ளையடிக்கும் பல குழுக்கள் இருக்கிறது. அவர்கள் வட மாநிலங்களில் தொடர்ந்து கொள்ளையடித்து அதிக பணம் சம்பாதித்து வந்துள்ளனர். அதனை பார்த்து இந்த கும்பலும் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையில் ஏடிஎம்களில் கொள்ளையடிக்க முடிவு செய்துள்ளனர். இதற்காக 7 பேரும் சேர்ந்து பணம் போட்டு ஒரு கார் வாங்கி உள்ளனர். பிறகு கடந்த 2 ஆண்டுகளாக தென் மாநிலங்களில் தொடர்ந்து ஏடிஎம்களில் கொள்ளையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இதன் மூலம் வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொண்டுள்ளனர். மேலும் தென் மாநிலங்களில் கூகுள் மேப் உதவியுடன் அதிகம் ஆட்கள் நடமாட்டம் இல்லாத ஏடிஎம் சென்டர்களை தேர்வு செய்து கொள்ளையடித்துள்ளனர். ஆந்திரா மாநிலம் கடப்பாவுக்கு 3 மாதத்திற்கு முன் காரில் சென்று ஏடிஎம்மில் கொள்ளையடித்துள்ளனர் இந்த கும்பல். குறிப்பிட்ட தூரத்தில் காரை நிறுத்தி அங்கு கூட்டாளி ஒருவரை நிறுத்தி கண்காணித்துக் கொண்டு ஏடிஎம்மில் கைவரிசை காட்டியிருக்கின்றனர். ஏடிஎம் மையத்தில் உள்ள சிசிடிவி கேமரா மீது ஸ்பிரே பெயிண்ட் அடித்து அதை முடக்கியுள்ளனர். பின்னர் கேஸ் கட்டர் கருவி மூலம் ஏடிஎம் இயந்திரத்தை உடைத்து பணத்தை கொள்ளையடித்துவிட்டு 10 நிமிடத்தில் தப்பிப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். மேலும் வெவ்வேறு ஊர்களுக்கு கொள்ளையடிக்க செல்லும்போது அந்த மாவட்டத்துக்கு தகுந்தபடி கார் பதிவெண்ணை மாற்றிக் கொண்டுள்ளனர். கேரளாவில் திருச்சூர் மாவட்டத்தில் 3 இடங்களில் ஏடிஎம் சென்டரில் கொள்ளையடித்ததும் 67 லட்சம் பணத்தை பாதுகாப்பாக சொந்த ஊருக்கு கொண்டு செல்லவே கண்டெய்னர் லாரியை வாடகைக்கு எடுத்து வந்துள்ளனர்.
ஆனால் அதற்கு முன்னரே செல்லும் வழியில் தமிழக போலீசாரிடம் சிக்கிக் கொண்டோம் என வாக்குமூலம் அளித்திருப்பதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து துப்பாக்கி சூட்டில் கொல்லப்பட்ட கொள்ளையனின் உடல் அவனின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒருவன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறான். மற்ற 5 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்பு சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.